கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். யோனாவின் புஸ்தகம் நாலாவது அதிகாரம் பதினோராம் வசனம் இப்படி சொல்லுகிறது. வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத லட்சத்து இருபதாயிரம் பேருக்கு அதிகமான மனுஷரும் அநேக மிருக ஜீவன்களும் இருக்கிற மகாநகரமாகிய நினிவேக்காக நான் பரிதபியாமல் இருப்பேனோ என்றார். ஆண்டவர் நினிவே மக்கள் மீது எவ்வளவு கரிசனை வைத்திருக்கிறார். ஒரு சாதாரண ஒரு ஆமணக்கு செடிக்காக யோனா கவலைப்பட்டார். எனக்கு தெரியும் நீர் மனம் மாறிடுவேரு, அந்த நினிவேயின் மக்கள் கொடூரமானவர்கள், கொன்னு விடுவான் நம்மளை, அதனாலதான் நாங்க பிரசங்கம் பண்ணவே நான் போக மாட்டேன்னே. இப்ப நான் பிரசங்கம் பண்ண போனேன், அழிவு வந்துச்சுதா? இல்லை, அவங்க மனம் மாறிட்டாங்க, அதனால நீர் அழிக்கல. என்னைய சும்மா விடுவாங்களா? என்னைய கண்டா சும்மா விடுவாங்களா? இல்லையே எங்களை ஏமாதிப்படியே அப்படின்னு சொல்லுவாங்களே அப்படின்னு இந்த வேதனையில சில காரியங்களை, அப்படிப்பட்ட எண்ணத்தோடு செயல்பட்ட காரியத்தெல்லாம் யோனாவிட்ட நம்ம பார்க்க முடியும். ஆண்டவர் சொல்றாரு, நினிவேக்காக நான் பரிதியா பரிதபியாமல் இருப்பேனோ? நினிவேயின் மக்கள் கொடூரமானவங்க தான், வேசி மார்க்கத்தார்கள், தேவன் விரும்பாத அநேக காரியங்களை துணிகரமாக செய்தவர்கள். ஆனாலும் இந்த நினிவே மேலேயே ஆண்டவர் ஒரு அக்கறை, கரிசனை. ஏன்னா எந்த ஒரு பாவியும் கெட்டுறக்கூடாது, தவறு செய்கிறவன் தன்னுடைய தவறிலேயே செத்துறக்கூடாது, துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்திலேயே சாவதை அவர் விரும்புவதில்லை. ஒரு சான்ஸ், ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டுச்சுது. அவர்களுடைய இழிநிலைகளை எல்லாம் சுட்டிக்காட்டி அவர்களுக்கு எதிராக பிரசங்கிப்பதற்கு யோனாவின் மூலமாக ஆண்டவர் உணர்த்தினார். உடனே அந்த வசனத்துக்கு கீழ்ப்படிந்து மனம் மாறினார்கள். மனம் மாற்றம் என்று ஒன்று வந்துவிட்டால் நான் எவ்வளவு இழிநிலையிலே இருந்தாலும் எனக்கு வாழ்வு தரக்கூடியவர் ஆண்டவர். நினிவே மேல அக்கறை இருந்ததுனால தான் யோனாவை ஆண்டவர் அங்கே அனுப்பினார். எனக்கு அன்பானவர்களே, நம்ம யாரையும் தவறாக நியாயம் தீர்த்து விட முடியாது. ஆண்டவருடைய சிந்தனைகளை புரிந்து கொண்டு கவனத்தோடு நம்ம வாழ்வோம். நல்ல ஆண்டவரே, நினிவே மக்கள் மீது இவ்வளவு கரிசனை வைத்திருக்கிறீர். நாங்களும் எங்க வாழ்க்கையில நீர் எப்படி எவைகளையெல்லாம் கரிசனையோடு பார்க்கிறீரோ அதே கரிசனைகளோடு நாங்களும் பார்க்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.